ஹலீம் அப்படிங்கிற சொல்லுக்கு பொறுமையான அல்லது தாராளத்தன்மையுடையவர் அப்படிங்கிற கருத்து. சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட காணப்பட்ட நட்பண்புகளாக இவற்றை நாம் அடையாளப்படுத்தலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையை விட்டும் தூரமாகி ஒரு தன்னுடைய இளமை பருவத்தை மக்கால வாழ்ந்தார். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகனான இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெரியவராக வயது வந்தவராக மாறுறாரு. தன்னுடைய தந்தையோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த வயதுக்கு வந்ததுக்கப்புறமா, பொறுப்புகளை சுமக்கக்கூடிய அந்த வயதை அடைந்ததுக்கு அப்புறமா, இந்த வயசு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபலம்மா பலக மஅஹுஸ்ஸாய், அவருடைய மகன் அவருடன் சேர்ந்து பயணிப்பதற்குரிய, பிரயாணம் செய்வதற்குரிய, நடந்து செல்வதற்குரிய பருவத்தை அடைந்த போது, வயதை அடைந்த போது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். அப்படின்னா இந்த வயதை பொறுத்தவரையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பொறுப்புகளை சுமக்கிறதுக்குரிய வயதாக, அவரை அவரே பார்த்து கொள்றதுக்குரிய ஒரு வயதாக அடையாளம் படுத்தலாம். இப்படிப்பட்ட வயதில் தான் ஒரு தந்தை தன்னுடைய ஒரு உருவமாக, தன்னுடைய ஒரு இளமை பருவத்தை தன்னுடைய மகனில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கட்டத்துக்கு வருவாங்க. ஒரு குள்ள ஒரு குழந்தையை, ஒரு பிள்ளையை வளர்க்குற சமயத்தில் ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கும், அதை வளர்த்து அது பெரியாளானதுக்கு அப்புறமா தான் ஒரு தந்தை தன்னுடைய உருவமாக, தனக்கு அடுத்த ஒரு உடன் பிறப்பாக, தன்னுடைய அடுத்த பரம்பரையை கடத்தி செல்லக்கூடிய ஒருத்தராக அந்த பிள்ளையை பார்க்கக்கூடிய வயது தான் அந்த வயது. இப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த வயது வருகிறது. இப்படி இருக்கக்குள்ளதான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கனவு காண்றாரு. அது மட்டும் இல்லாமல் நபிமார்களுக்கு ஏற்படக்கூடிய கனவு ஒரு வஹி அப்படின்றும் அவருக்கு தெரியும். அந்த கனவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி கனவு கண்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ.
பின்னர் அம்மகன் அவருடன் நடமாடக்கூடிய வயதை அடைந்த போது அவர் கூறினார், எனதருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன் என்று கூறினார். இதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன என்று சிந்திப்பதாக சிந்திக்கச் செய்யுமாறு தன்னுடைய மகனிடம் கூறினார். ஃபன்லுர் மாதா தரா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ராஹிம் நபிக்கு இந்த கட்டளையை நிறைவேற்றி ஆகணும்னு தெரியும். அதற்காக வேண்டி அவர் தன்னுடைய மகன் தூங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லது வேறு சந்தர்ப்பங்களில் மகனுக்கு தெரியாமல் அறுத்து பலியிடணும் அப்படின்னு அவர் நினைக்கல. மாற்றமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொ போய் தனக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கிறதாக சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறதாகவும் கருத்து கேட்டாங்க. இதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்ன பதில், அதை பொறுத்தவரையில் நாம் அதை கொஞ்சம் கவனமாக எடுத்து நோக்கணும். நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தோட ஒப்பிட்டு பார்க்குற சமயம் இதனை கொஞ்சம் அவசியமாக பார்க்க வேண்டியிருக்கு. மிகவும் சீரியஸாக இதை கொஞ்சம் பார்க்கணும். இந்த சமூகத்தில் பாருங்கள், குழந்தைகள் பெற்றோருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லை, அவங்கள மதிக்கிறாங்க இல்லை. ஒரு மகண்ட விஷயத்தில், ஒரு மகள்ட, ஒரு குழந்தையோட விஷயத்தில் அதிகமான உரிமைகள் கொடுக்கப்படாத ஒரு நிலைமை தான் இந்த சொசைட்டியில் காணப்படுது. இந்த சமூகத்தில் ஒரு அரசு தான் ஒரு பெற்றோரை விட அதிகமான உரிமைகளை கொண்டிருக்கிறத நாம் பார்க்குறோம். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்ன பதிலை நாம் கண்டிப்பாக எடுத்து படிக்கணும். அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலா சொல்கிறான்,
قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِن شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ.
என் அருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள் என்று கூறினார். இன்றைய காலத்தில் ஒரு மகனோ ஒரு மகளோ அவரை நோக்கி தன்னுடைய தந்தை, பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் சொல்கிற நேரத்தில், என்ன கவனிக்குமாறு சொல்கிற நேரத்தில், கடைசி காலகட்டத்தில் இன்றைய காலத்தில் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய பெற்றோரை ஒரு வயோதிப இல்லத்தில் சேர்த்து விடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய மிக முக்கியமான மிக பெருமதியான ஒன்று தான் அவருடைய உயிர். அந்த உயிரை கூட தன்னுடைய தந்தைக்காக கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறாரு. தன்னுடைய தந்தை கேட்டதுக்காக வேண்டி ஏதாவது உதவிகளோ அல்லது வேறு எது பொ பொருளாதார ரீதியான உதவிகளோ அல்லது சட ரீதியான எந்த ஒன்றுமே செய்யலை. மாற்றமாக தன்னுடைய மிக பெருமதியான அந்த உயிரை கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறாரு. அதனால தான் நான் இதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்ன பதிலை நாம் இந்த கவனமாக எடுத்து இந்த சமூகத்தோட ஒப்பிட்டு பார்த்து படிக்கணும், அதிலிருந்து படிப்பினை பெறணும். இன்றைய காலத்தில் அதிகமான உரிமைகள் பெற்றோருக்கு வழங்கப்படுவதில்லை, மறுக்கப்படுகிறது. பெற்றோருக்கு இன்றைக்கு பிள்ளைகள் மீதான உரிமைகள் மிகவுமே குறைந்து விட்டது. ஒரு பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க, பிள்ளையை பெற்றெடுத்து வளர்த்து அவங்கள ஆளாக்கி ஒரு கட்டத்தில் தன்னுடைய குழந்தைகள் பதினெட்டு வயது அடை அடைந்ததுக்கு அப்புறமா பெற்றோர்களுக்கு அந்த குழந்தைகள் மீது எந்த ஒரு உரிமையுமே இல்லாத ஒரு நிலைமை இன்றைக்கு சமூகத்தில் காணப்படுது. சட்டம், ஒரு நாட்டு சட்டமும் உலக சட்டமும் அதைத்தான் சொல்லுது. ஒரு பிள்ளைக்கு பதினெட்டு வயது ஆகிட்டுன்னா ஒரு நாட் ஒவ்வொரு நாட்டு சட்டமும் என்ன சொல்லுது பாருங்க, அந்த பிள்ளைகிட்ட எந்த ஒன்றையுமே எடுத்துக்கொள்ள முடியாது, அது அவருடைய உரிமையாக மாறிவிடும் அப்படின்னு ஒவ்வொரு சட்டமும் பேசி கொண்டிருக்கு. இவ்வாறான விஷயங்கள் முஸ்லீம்களை கூட எஃபெக்ட் பண்ணுது. முஸ்லீம்களோட விவகாரங்களில் கூட இது தாக்கம் செலுத்துறதை நாம் பார்க்குறோம். அந்த சமூகங்களில் வாழ்கிற வாழ்கிற காரணத்தால் முஸ்லீம்களும் இவ்வாறான மனநிலையில் இருக்கிறத நாம் பார்க்குறோம். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இஃபல் மா துஅமர், உங்களுக்கு என்னத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவி இருக்கிறானோ சொல்லியிருக்கிறானோ நீங்கள் அதை செய்யுங்க அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள் என்று கூறினாங்க. அவர் வெறுமனே சொல்லலை, நீங்கள் என்ன பொறுமையாளர்கள் ஒருவராக காண்பீர்கள் என்று வெறுமனே அப்படி சொல்லலை. ஏன்னா நம்முடைய எக்ஷன்ஸ், நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை கேரண்டி பண்ண முடியாது. நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன ஒரு விஷயமாக கூட இருக்கலாம், அது அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கப்பட்ட தௌஃபீக் காரணமாகத்தான் அப்படிங்கிறத நாம் நினைவில் வச்சிருக்கணும். ஒன்றை செய்கிறதுக்கான அந்த அனுமதி, அந்த தகுதியை வழங்கினது அல்லாஹ் தான். அதனால தான் நாம் வெறுமனே எம்மால் எம்மால் முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாம் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டியிருக்கிறோம். அதனால தான் பார்க்குறோம், இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன், இறைவா நீ தான் எனக்கு நேரான வழியை காண்பிக்க வேண்டும். ஏனென்னா அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்குரிய நேர் வழியை தரக்கூடியவன். நம்மளால் நாம் செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா நாடினா தான் நமக்குரிய அந்த நேர் வழியை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய உதவி இல்லாமல் நம்மளால் எந்த ஒன்றும் செய்யவும் முடியாது, எந்த ஒன்றையும் வணங்கவும் முடியாது. அதனால தான் நாம் செய்ய நமக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அவனுக்கு நன்றி பாராட்டணும். சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன். தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ.
ஆகவே அவ்விருவரும் இறைவன் கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை பலியிட முகம் குப்புற கிடத்திய போது, இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கத்தியை எடுத்து மகனுடைய கழுத்தில் மகனை அறுத்து பலிறதுக்காக வேண்டி மகனை குப்புற படுக்க வைக்கிறாரு. இந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கக்கூடிய அந்த நிலைமையை சற்று பார்க்க வேண்டியிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹுல் ஜபீன். அஸ்லமா அப்படிங்கிற சொல்லும் இஸ்லாம்ங்கிற சொல்லும் ஒரே வார்த்தையிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தான். அல்லாஹ் சொல்கிறான், இந்த இரண்டு பேரும் இப்ராஹீமும் அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவங்க இரண்டு பேருமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முற்றிலுமாக கட்டுப்பட்டாங்க, தன்னையே அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிச்சாங்க. அதுதான் இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறது, இதுதான் இஸ்லாம். நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு விருப்பமற்றவையாக, நான் விரும்பாத ஒன்றாக இருந்தாலும் அதனை அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று செய்யக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு, அந்த தியாகம், அதுதான் இஸ்லாம்.
உலகத்தில் எந்த தந்தையும் தன்னுடைய மகனை அறுக்கிறதுக்கு அறுத்து பலியிட விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு மகனும் தன்னுடைய உயிரை மாய்க்கிறதுக்கு தன்னுடைய தந்தையாலேயே தன்னுடைய உயிர் மாய்க்கப்படணும் அப்படிங்கிறதையும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல தந்தையும் மகனும் அப்படி ஒரு செயலை செய்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அது ஒரு இபாதா, அது ஒரு கட்டளை, அர்ப்பணிப்பு. இதுதான் இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கான காரணம். அதனுடைய பொருளும் இவ்வாறு தான் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்ட கழுத்தில் கத்தியை வச்சு அறுக்கிறதுக்காக கையை ஓங்குற நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளை வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَٰلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ.
நாம் அவரை இப்ராஹிமே என்று அழைத்தோம், நிச்சயமாக நீர் கண்ட கனவை மெய்ப்படுத்தினீர்கள். இப்ராஹிமே, நீங்கள் கண்ட கனவை முழுமைப்படுத்திட்டீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து சொல்கிறான்,
إِنَّ هَٰذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ.
நிச்சயமாக இது தெளிவான ஒரு பெரிய சோதனையாகும். இது உங்களுக்காக வைக்கப்பட்ட ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க. அல்லாஹுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய இரத்தமோ அல்லது அவருடைய சதையோ அது எந்த ஒன்றுமே அல்லாஹுக்கு தேவையில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ.
ஆயினும் நாம் ஒரு மகத்தான பலியை கொண்டு அவருக்கு பகரமாக்கினோம். இது ஒரு பரிசோ ஒரு ஒரு சோதனை தான், ஒரு டெஸ்ட் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு இரத்தமோ அல்லது சதையோ வேறு எதுவுமோ தேவையில்லை. இது ஒரு பரிசோதனைக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள பரிசோதித்து பார்க்குறதுக்காக வேண்டி செஞ்சது தான். அவங்க அந்த ரெண்டு பேருமே இந்த பரிசோதனையில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. தக்குவாவுடைய வெளிப்பாடை நீங்கள் இதில் பார்க்கலாம். தக்குவா காரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் செய்ய போன அந்த செயலோட விளைவு, அதோட பிரதிபலன்தான் இன்றைக்கி ஒவ்வொரு முஸ்லீமும் ஈதுல் அல்ஹால பிராணிகளை அறுத்து பலியிடுற ஒவ்வொரு சமயத்திலேயுமே இதற்குரிய பிரதிபலன் அவருக்கு கிடைச்சி கொண்டே இருக்கும். தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபிக்கு கூறினான்,
وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ.
இன்னும் அவருக்காக பிற்காலத்தவருக்கு ஒரு ஞாபகத்தை விட்டு வைத்தோம். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. அல்லாஹ் சொல்கிறான், பிற்காலத்தில் வரக்கூடிய அனைத்து பரம்பரையும் அனைத்து மக்களும் இப்ராஹிமுக்கு சலாம் சொல்கிறதுக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம். சலாம் சொல்கிற அந்த விடயத்தை நாங்கள் விட்டு வச்சிருக்கிறோம். இந்த காலத்தில் இப்போய காலத்தில் சலாம், இப்ராஹிம் நபிக்கு சலாம் கூறுறதுக்குரிய அந்த ரெப்ரசன்டேஷன், அந்த எதை எதை நாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்?
ஒவ்வொரு அத்தஹியாத்திலையும் ஒவ்வொரு தொழுகையிலையும் நாம் ஓதக்கூடிய அத்தஹியாத்தில் நாம் இப்ராஹிம் நபிக்கு சலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாம் ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு தொழுகையிலேயும் இப்ராஹிம் நபிக்காக வேண்டி முஹம்மது நபிக்காக வேண்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்கிறோம். வதரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரீன் சலாமுன் அலா இப்ராஹிம். அல்லாஹ் சொல்கிறது போல பிற்காலத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பரம்பரையினரும் ஒவ்வொரு மனிதரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மீது சலாம் சொல்வார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து தடவைகள் அல்லது அதற்கு மேலதிகமான தடவைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது சாந்தியை உண்டாக்குமாறு, அவர்கள் மீது சமாதானத்தை சாந்தியை ஏற்படுத்துமாறு துஆ செய்து கொண்டிருக்கிறோம்.